வணக்கம். சென்னை புத்தக கண்காட்சிக்கு வர வாசகர்களிடம் அவர்களுக்கு பிடித்த பெண் எழுத்தாளர்கள் யார், அவர்கள் எழுதிய எந்த புத்தகம் இவர்களுக்கு பிடிக்கும் என்பது குறித்த கேள்வி தான் இன்றைக்கி வந்து கேட்க போகிறோம். உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து மேடம் வரீங்க?
வணக்கம், என்னோட பேர் வானதி, நான் பல்லாவரம்லேருந்து வரேன்.
என் பேர் தமிழரசி, நான் சென்னை தான், ஆவடியிலேருந்து வரேன்.
என் பேர் சாய், நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
என்னோட பேர் வே பசுபதி, நான் வந்தவாசியிலிருந்து வரேன்.
பேர் ஈவ்லின், நான் காட்டுப்பாக்கம்லேருந்து வரேன்.
நான் மதுரவாயிலேருந்து வரேன், கீதா நாகராஜன்.
உங்களுக்கு பிடிச்ச பெண் எழுத்தாளர்னா யாரை சொல்லுவீங்க? யாருடைய புத்தகம் வந்து உங்களுக்கு பிடிச்ச புத்தகம், எதனால்?
பெண் எழுத்தாளர் ரீசெண்டாக பார்த்தா மலாலா அது படிக்கிறேன். அவங்களோட வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபயராக இருக்குது, போல்டாக இருக்குது. ஆக்சுவலி அவங்க வந்து ரெலீஜியஸ் ரிலேட்டடாக வந்து அவங்க ஹோல்ட் பண்ணி தான் வைப்பாங்க. அது எல்லாத்தையும் அவங்க மீறி அவங்க ரொம்ப போல்டாக அவங்களோட கருத்தை வந்து வெளியிடுறாங்க. அது இப்போ இருக்க பெண் சமுதாயத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம்தான்.
எனக்கு வந்து நிறைய பேரை பிடிக்கும். பட் சமீபத்தில் வந்து லதான்னு சொல்லிட்டு அவங்களோட புக்கு தான் இது. இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கழிவறை இருக்கே அப்படின்ட்டு. கழிவறை இருக்கை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பெண்களும் படிக்க வேண்டிய நூல் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்களும் படிக்க வேண்டிய நூல்னு சொல்லுவேன். ஒரு பெண்களோட மனநிலையை எப்படி புரிஞ்சுக்கிறது, அவங்க கிட்ட நம்ம எப்படி உரையாடணும் அப்படிங்கிற விஷயங்கள். சில இது வந்து முக்கியமாக பெண்களும் படிக்க வேண்டிய நூல், மிக முக்கியமான ஒரு புக்காக நான் கழிவறை இருக்கை பார்க்குறேன்.
எனக்கு இப்போது ரீசெண்டாக பிடிச்ச பெண் எழுத்தாளர்னா வந்து ஷாலின் மரியா லாரன்ஸ் அவங்கள தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களோட சண்டைக்காரிகள் அப்படிங்கிற ஒரு புக்கு தான் வந்து இப்போ ஃபெமினிஸ்ட் புக்ஸில் எனக்கு இப்போ ரொம்ப ரீசெண்ட் ஃபேவரட்டாக இருந்தது. ஃபெமினிசம் அப்படிங்கிறது ரொம்ப இன்டர்நேஷ்னல் லெவல்லையுமே எலைட் விஷயம் கிடையாது. நம்ம டெய்லி பார்க்குற விமனே வந்து ஃபெமினிஸ்ட் தான். அதை நம்ம எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணாமல் விடுறோம், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த புக்கில் இருந்தது. அது சொன்னதுனால ஷாலினையும் ரொம்ப பிடிச்சது.
குறிப்பாக எனக்கு பிடிச்சவங்க அப்படின்னா தோழர் எழுத்தாளர் பாமா தான். ஸோ கருக்கு புத்தகத்தின் ஆசிரியர். ஸோ அவங்களோட எழுத்து ரொம்ப பிடிக்கும். ஸோ தலித்தியம் பேசுகிறதுல பெண்களின் பார்வையிலிருந்து ஒரு தலித்தியம் பேசுவாங்க. ஸோ அந்த கருக்கில் தலித் மக்களே என்னென்னா ஒடுக்குமுறைக்கு ஆளானவங்க, அதில் பெண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறவங்க. ஏன்னா கருக்கு தான் முதல் இந்தியாவில் முதல் ஒரு தலித் பெண்ணோட வாழ்க்கை வரலாறு அப்படின்றப்ப ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க சொல்கிற வே ஆஃப் இது நல்லாயிருக்கும். ஸோ அதனால் தோழர் பாமா அவரை ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பிடிச்ச பெண் எழுத்தாளர் வந்து லதா மேடம் தான் சொல்லுவேன். அவங்களது ஃபஸ்ட்டு நான் கழிவறை இருக்கை படித்தேன். அது படிக்கும்போது ஒவ்வொரு பெண்ணும் வந்து அனுபவித்த ஒரு நிகழ்வை அவங்க வந்துட்டு ரொம்ப அழகாக இது பண்ணியிருப்பாங்க.
கருக்கு பாமா அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய எழுத்துக்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவங்க வந்து கடந்த கால வாழ்வியல பள்ளி பருவங்களில் நடந்த விஷயங்களை தத்ரூபமாக எழுத்தின் வாயிலாக கொண்டு வந்த ஒரு சிறந்த படைப்பாளியாக நான் பார்க்குறேன்.
எனக்கு இங்கிலீஷில் வந்து அகத்தா கிறிஸ்டின்ற ஒரு ரைட்டரை வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து இப்போ எழுதல, ரீசெண்டாக எழுதுறதுல ரொம்ப பல வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனவங்க தான். பட் அவங்க புக்ஸ் வந்து மோஸ்ட்லி த்ரில்லர் புக்ஸ். அது வந்து நம்மளை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக லாஸ்ட் மினிட் வரைக்கும் நம்ம படித்து முடிக்கிற அளவுக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
இப்போது சமீபத்தில் வந்து செந்நிலம்னுங்கிற நாவல் ஜெயராணி எழுதி வந்திருக்கு. இந்த புக் ஃபேர் தான் வந்திருக்கு. அது ரெண்டு சிறுகதை படித்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. யூஸ்வலாக ஒடுக்கப்பட்ட மக்கள் பற்றி பேசும்போது ரொம்ப சிம்பத்தியோடையே தான் படித்து கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து ஒரு அசர்ஷனோட பேசுகிறது ரொம்ப புதுசாக இருக்குது, வரவேற்கத்தக்கதாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.